என எல்லாமுமே உலகம் முழுவதும் இந்தியாவின் பெயரை உச்சரிக்க தொடங்கியது. மின்னணு பொருட்கள் முதல் எலக்ட்ரிக் வாகனங்கள் வரை பல்வேறு துறைகளிலும் இந்தியா உலகளாவிய உற்பத்தி மையமாக மாறியிருக்கிறது. உலக நாடுகள் நீண்ட காலமாக சீனாவில் மட்டும் முதலீடு செய்து வந்தன. ஆனால் சீனாவில் உற்பத்தி செலவுகள் அதிகரித்ததும் அரசியல் பிரச்சினைகளும் ஏற்பட்டது. மாற்று நாடும் தேவைப்பட்டது. அந்த இடத்தை இந்தியா பிடித்து விட்டது. ஐம்பதற்கும் மேற்பட்ட நாடுகளுடன் இந்தியா வர்த்தக ஒப்பந்தங்கள் செய்து வருகிறது. இரண்டாயிரத்தி இருபதில் உற்பத்தி தரவரிசையில் மூன்றாவது இடத்தில் இருந்த இந்தியா இப்போது அமெரிக்காவை முந்தி இரண்டாவது இடத்தை பிடித்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டு வரை உற்பத்தி துறையின் ஆண்டு வளர்ச்சி விகிதம் நான்கு புள்ளி மூன்று ஆறு சதவிகிதம் இருக்கும் என மதிப்பிடப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி முப்பதிற்குள் இந்தியா உலக பொருளாதாரத்திற்கு ஐநூறு பில்லியன் அமெரிக்க டாலர்கள் சேர்க்கும். இரண்டாயிரத்தி முப்பத்தி ஐந்திற்குள் இரண்டு லட்சத்தி பதிமூன்றாயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தி ஐந்து கோடி ரூபாய் ஏற்றுமதி இலக்கு எட்டப்படும். டிரம்பின் வரி சவால் போன்றவை குறுகிய கால பிரச்சினை மட்டுமே. நீண்ட காலத்தில் இந்தியா உலகம் முழுவதும் சீனாவுக்கு பின் அடுத்த பெரிய உற்பத்தி சக்தி என்ற நிலையை பெற்றுவிட்டது. இரண்டாயிரத்தி பதினான்கில் தொடங்கிய மேக் இன் இந்தியா கனவு இன்று நிஜமாக மாறி இந்தியாவை உலக உற்பத்தி வரைபடத்தின் மையத்தில் நிறுத்தியிருக்கிறது. முதலீட்டை ஈர்த்தல், நவீனமயமாக்குதல், சிறந்த உள்கட்டமைப்பை உருவாக்குதல் முயற்சியால் இன்றைக்கு உலகளாவிய உற்பத்தி மையமாக இந்தியா மாறியிருக்கிறது. இதுதான் அமெரிக்காவை கடுப்பேற்றியிருக்கிறது. அமெரிக்கா ஐம்பது சதவீதம் வரி சவால்களை முன்வைத்தாலும் இந்தியா உலக சந்தையில் தன் வலிமையை நிரூபித்து விட்டது. சேவை துறையில் முன்னிலை வகித்த இந்தியா இப்போது உலக உற்பத்தி மையமாக வளர்ந்து வருகிறது. உண்மையில் கடந்த பத்து ஆண்டுகளில் இந்தியா மிகப்பெரிய மாற்றத்தை அடைந்து உலக உற்பத்தி மையமாக மாறியுள்ளது. இதற்கு முழு காரணம் மோடி தலைமையிலான பாஜக ஆட்சிதான். இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு முதன்முறையாக பாரத திருநாட்டின் பிரதமராக பதவியேற்ற நரேந்திர மோடி இரண்டாயிரத்தி பதினான்கில் இந்தியாவில் தயாரிப்போம் என்ற முழக்கத்தை அறிவித்தார். அதற்கு பிறகு Make in India, Atma Nirbhar Bharat, Start up India, திறன் இந்தியா போன்ற திட்டங்கள் மூலம் நாட்டில் உற்பத்தி துறை வேகமாக வளர்ச்சியடைய தொடங்கியது. உணவு தானிய உற்பத்தி முன்னூற்று முப்பது மில்லியன் டன் அதிகரிப்பு, மொபைல் போன் உற்பத்தி இரண்டாயிரத்து எழுநூறு மடங்கு அதிகரிப்பு, மின்னணு பொருட்கள் உற்பத்தி ஐநூறு மடங்கு உயர்வு, பாதுகாப்பு உற்பத்தி இருநூறு மடங்கு வளர்ச்சி, பருப்பு, கரும்பு போன்ற பயிர்களில் இரண்டாயிரத்தி தொள்ளாயிரம் புதிய ரகங்கள் உருவாக்கம் என அடித்து நொறுக்கிக் கொண்டே செல்கிறது இந்தியா. செமிகண்டக்டர் முதல் விமானம் தாங்கி போர்க்கப்பல் வரை உலகம் விரும்பும் உற்பத்தி மையமாக இந்தியா மாறியிருக்கிறது. இந்தியாவின் உற்பத்தி துறை கடந்த பதினோரு ஆண்டுகளில் மிக வேகமாக வளர்ந்துள்ளது. உலகின் மஞ்சள் தேவையின் அறுபது சதவீதத்திற்கு மேல் இந்தியாவால் வழங்கப்படுகிறது. காஃபி ஏற்றுமதியில் உலகின் ஏழாவது இடம் பெற்றிருக்கிறது. யோகம், ஆயுஷ் பொருட்கள், எலக்ட்ரிக் வாகனங்கள், விமான உற்பத்தி.